சிறப்பான ஒரு கூட்டம். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர்களுக்கு இன்றைக்கு ஒரு பிறந்த நாள் பொதுக்கூட்டம் சிறப்பாக நமது ஒன்றிய கலாச்சார வந்து ஏற்பாடு பண்ணி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நான் ஒரு ரெண்டு நிமிஷம், அண்ணே ஒரு அரை மணி நேரம் பேசுவோம், அவ்வளோதான். எல்லாருமே சீக்கிரம் வீட்டுக்கு போய் சீரியல் எட்டரை மணிக்கெல்லாம் சீரியல் பார்த்துடலாம், கண்டிப்பாக போயிடலாம். ஆடல் பாடலா? ஆடல் பாடல் நிகழ்ச்சிக்கு எல்லாருமே போயிடலாம். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இருந்தாலும் என்னன்னு சொல்றேன்னா, உங்கள் ம முகத்தெல்லாம் பார்க்கும் போதே ஒரு மகிழ்ச்சி பார்க்கும் போதே தெரியுது, அவ்வளோ ஆரவாரமாக இருக்கீங்க. இந்த பக்கம் கொஞ்சம் கொஞ்சம் சோகமாக இருக்குது, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆரவாரமாக இருக்கீங்க, கை காட்டுறது. எனக்கு ஒரு சந்தேகம் என்ன, விசில் சத்தம் பக்கம் வருது. பசங்க இருக்காங்க தானே, வேற யாரும் பசங்க தானே? விசில் சத்தம் அந்த பக்கத்துலேருந்து வருது. எனக்கு அதான் ஒரு சந்தேகமாக இருக்கு, என்னன்ட்டு யாருன்ட்டு. இந்த பெண்களின் மகிழ்ச்சிக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா நமது மாண்பு முதலமைச்சர்கள் ஒரு முக்கியமான காரணம். இன்னைக்கு மாண்பு முதலமைச்சர்கள் அறிவிக்கக்கூடிய திட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே நைன்டி பர்சன்ட் திட்டம் வந்து பெண்களுக்கான திட்டம் தான். எவ்வளவு திட்டங்கள் பார்த்தீங்கன்னா முதலா முதலாவதான திட்டம் பார்த்தீங்கன்னா கை மைக் இருக்கணும், கை மைக் இறங்கிட்டு. முதலாவதான திட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த விடியல் பயணம்ங்கிற திட்டம். இன்னைக்கு எந்த பக்கம் நீ எந்த ஊருக்கு வேலைக்கு போறவங்களா இருக்கட்டும், நூறு நாள் வேலைக்கு போறவங்களா இருக்கட்டும், எந்த பணிக்கு சென்றாலுமே இன்னைக்கு நீங்க இலவசமாக செய்யக்கூடிய ஒரு இது. இலவசம்னு கிடையாது, உங்களுக்கு ஒரு சகோதரனாக ஒரு தந்தையாக நமது மாண்பு முதல் முதலமைச்சர் முதலமைச்சர் அவர்கள் வந்து உங்களுக்கு டிக்கெட் எடுக்கிறாங்க. நீங்க போறது வந்து இலவசம் கிடையாது, ஓசி கிடையாது, ஓசி பஸ்லாம் கிடையாது. நமது மாண்பு முதலமைச்சர்கள் உங்களுக்கு டிக்கெட் அவர் எடுக்கிறாரு. மாசம் மாசம் போக்குவரத்து துறைக்கு வந்து அவர் மாசம் மாசம் பணம் கட்டுறாரு. நீங்க நினைக்கலாம் போக்குவரத்து துறை எல்லாமே அரசாங்கம் தானே, அவர் ஏன் பணம் கட்டணும் அப்படின்னு நினைக்கலாம். டிரைவருக்கு சம்பளம் கொடுக்கணும், டீசல் போடணும், தேய்மான டயரு, இவ்வளோ செலவுகள் இருக்கு. அனைத்தையும் உங்களுக்காண்டியே நமது மாண்பு முதலமைச்சர்கள் அவரோட அவர் வந்து சுயமாக கவர்மெண்ட்லேருந்து பணம் கட்டிக்கிட்டு இருக்காரு உங்களுக்காண்டி இந்த விடியல் பயணங்கிறது. அடுத்த ஒரு திட்டம் பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகை வேற எந்த மாநிலத்திலுமே கிடையாது. நம்மளை எதிர்க்கக்கூடிய பிஜேபி கூட அவங்களோட தேர்தல் அறிக்கையில வடநாட்டில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்தை அறிவிச்சு செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து அந்த உரிமை தொகையும் நீங்க வந்து சும்மா சும்மா வந்து ஓசியாவும் இதாக வாங்கல, அது உங்களுடைய உரிமை தொகைன்னு அதுக்கு பேரே வந்து உங்களோட உரிமை தொகைன்னு வச்சிருக்காரு. இன்னைக்கு நீங்க வீட்டில் அவ்வளோ வேலையும் நீங்க தான் பாக்குறீங்க, அதுக்கு யாராச்சும் உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்களா? கிடையாது. அந்த வேலைகளுக்கு எல்லாமே சேர்த்து மாண்பு முதலமைச்சர்கள் அந்த ஆயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்துட்டு இருக்காங்க. அதுலயும் ஒரு சில பேருக்கு இன்னும் கிடைக்காம இருக்குது, ஒரு சில பேருக்கு தான் கிடைக்காம இருக்குது. இந்த மாதிரி ஒரு சில பேர் கிடைக்காம இருக்குது. வரக்கூடிய காலங்களில் இந்த சட்டமன்றத்தில் வந்து அறிவிச்சு அறிவிச்சிருக்காங்க. இந்த வரக்கூடிய காலங்களில் கண்டிப்பாக அவங்களுக்கும் கிடைக்கும், தகுதியுடைய எல்லாத்துக்குமே இந்த ஆயிரம் ரூபாய் பணம் கிடைக்கணும் அறிவிச்சு செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னொன்று முக்கியமான திட்டம்னு பார்த்தீங்கன்னா இந்த காலை சிற்றுண்டி திட்டம். தமிழ்நா இந்தியா வந்து எந்த மாநிலத்திலையுமே கிடையாது இந்த காலை சிற்றுண்டி திட்டம். காலையில் நீங்கள் வேலைக்கு போறீங்க பார்த்தீங்கன்னா, காலை சிற்றுண்டி திட்டம் சொன்னவனே பாருங்க கைத்தட்டல் வருது. காலையில் நீங்கள் எந்திரிச்சு நூறு நாள் வேலைக்கு போறீங்க, பல்வேறு வேலைகளுக்கு செல்லும் போது பார்த்தீங்கன்னா உங்களை குழந்தைங்களை கிளப்பி ஸ்கூலுக்கு அனுப்பிக்கிறது எவ்வளோ ஒரு சிரமங்கிறது ஒரு தாய்மார் எல்லாத்துக்குமே தெரியும். அந்த தாய்மார்களுடைய பணிச்சுமையை குமைக்கணும் குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி நமது மாண்பு முதலமைச்சர்கள் இந்த காலை சிற்றுண்டி திட்டத்தை அறிவிச்சு இன்னைக்கு குழந்தைகளை வந்து வருகை பதிவுல வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாயிருச்சு. மற்ற மாநிலங்கள்லாம் கம்பேர் பண்ணும்போது குழந்தைகளோட வருகை வருகை வந்து ஸ்கூலுக்கு போறது அதிகமாயிருச்சு. ரெண்டாவது அவங்க அறிவுத்திறனும் அதிகமாயிருச்சு. சில குழந்தைகள் வந்து வறுமையில வந்து படிக்க சாப்பிட முடியாத சாப்பிட முடியாத நிலைமையெல்லாம் இருந்துச்சு. இன்னைக்கு காலை உணவு திட்டத்தில் பயன்பெற்று வர்றாங்க. இந்த மாதிரி பல்வேறு திட்டங்களை வந்து நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு வந்து நமது மாண்புமிகு முதலமைச்சர்கள் பல்வேறு திட்டங்களை அறிவிச்சு செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நூறு நாள் வேலையில ஒரு பெரிய ஒரு விஷயம் என்னன்னா, மூன்று மாசமா நிறைய பேருக்கு பணம் வராம இருக்குது. இதற்கு முக்கிய காரணம் நமக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை நீங்க வந்து நம்ம வரிங்கிற பேர்ல நிறைய நம்ம ஒரு ரூபாய் பணங்க ஒரு ரூபாய் நம்ம வரி கட்டினோம்னா அதுல இருபத்தொன்பது பைசா தான் நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குது. நம்மளோட வரி பணத்தை வாங்கி தான் அந்த நூறு நாள் வேலையா இருக்கட்டும் எல்லாத்துக்குமே சம்பளம் கொடுக்குறாங்க. ஆனா அந்த அந்த பணத்தை விட கொடுக்கறதுக்கு நமது மத்திய கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அந்த பணத்தை திருப்பி நம்ம கொடுக்கறதுக்கு நம்ம செலுத்தக்கூடிய வரி, நீங்க நினைக்கலாம் நம்ம எங்க வரி கட்டுறோம் அப்படின்னு, நீங்க பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு பொருளுக்குமே வரி வசூல் பண்றாங்க. சோப்பா இருக்கட்டும், ஒரு கடையில போய் இட்லி சாப்பிட்றீங்கன்னா அதுக்கு வரி, டீ சாப்பிட்றீங்கன்னா அது கூட வரி. அந்த அளவுக்கு வரியை வந்து நீங்க ஒரு ஒரு ஆளுமே கட்டிக்கிட்டு இருக்கீங்க. நீங்க செலுத்தக்கூடிய வரியை சென்ட்ரல் கவர்மெண்ட் நமக்கு திருப்பி கொடுக்கணும். அந்த வரியை விட நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் நமக்கு திருப்பி கொடுக்காம அந்த நூறு நாள் வேலையை திட்டத்தாக இருக்கட்டும் பல்வேறு திட்டங்களை நமது மாண்பு முதலமைச்சர் அறிவித்து செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த திட்டங்களுக்கெல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் உதவி இருந்தால் தான் சிறப்பாக செயல்படுத்த முடியும். ஆனா அந்த திட்டத்துக்கான பணத்தை விட நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் நமக்கு கொடுக்க முடியறதில்ல. இன்னும் அந்த விடியல் பயணமா இருக்கட்டும், மகளிர் உரிமை தேர்வு, இது மாதிரி பல்வேறு திட்டங்களை வந்து நமது மாண்பு முதலமைச்சர்கள் அறிவித்து செயல்படுத்தணும் அப்படின்னு நினைச்சாலும் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து நமக்கு நம்ம செலுத்தக்கூடிய வரியவே திருப்பி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நீங்கள் வரக்கூடிய காலங்களில் நமது கவர்மெண்ட்டுக்கு எப்போதுமே உறுதுணையாக இருப்பேன்னு நான் நம்புகிறேன். இந்த வந்து நாளை காலையில் ஒன்பதரை மணிக்கு சட்டமன்ற கூட்டத்தொடர் நடக்க இருக்கிறது. இருந்தாலும் நான் காலைல இங்கே ஒன்பது மணிக்கு அங்கே இருக்கணும். இருந்தாலும் இந்த கூட்டத்தில் உங்களை வந்து கண்டிப்பாக பார்க்கணும், உங்களோட எல்லாத்தையும் நான் சந்திக்கணும். அந்த விருப்பத்தில் வந்து பொருட்படுத்தாமல் நான் வந்து உங்களை பார்க்கறதுக்காண்டி வந்திருக்கிறேன். நம்ம தொகுதியை பற்றி சொல்லணும்னா அடிக்கடி நான் உங்களை எல்லாத்தையுமே சந்திச்சுக்கிட்டு இருக்கேன். இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு மகளிருமே வந்து இந்த நான்கு வருஷத்துல குறைஞ்சபட்சம் நான்கு தடவையாச்சும் நான் பார்த்துருப்பேங்கிறத நான் உறுதியாக சொல்ல முடியும். அந்த அளவுக்கு நான் வந்து உங்களை எல்லாத்தையுமே சந்திச்சுட்டு இருக்கேன். உங்கள் குறைகளை என்கிட்ட எப்போனாலுமே சொல்லுங்க. உங்கள் குறைகளை என்னைக்குமே நான் வந்து நிறைவேற்றுறதுக்கு உங்களை மட்டும் இல்லை, இங்கே இருக்க ஆண் ஆண் நண்பர்களையும் தான் சொல்கிறேன், எல்லாத்தையுமே சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். உங்கள் குறைகளை எங்கிட்ட சொல்லுங்க. எங்கள் கழக நிர்வாகிகள் இருக்காங்க. நீங்கள் யார்கிட்ட சொன்னீங்களாமே கண்டிப்பாக உங்கள் குறைகள் மீதான நடவடிக்கை எடுக்கப்படும், உங்கள் குறைகள் தீர்க்கப்படும். இந்த கவர்மெண்ட்ல நான் எங்களது மாண்பு முதலமைச்சர்கள் எங்களுக்கு இருந்த கட்டளை என்னன்னா, ஒவ்வொருத்தருக்குமே என்ன குறைகள் இருக்கோ அதை வீடு வீடாக சென்று கேட்டு அவருக்கு நிறைவேற்றி கொடுங்கள் என்று எங்கள் மாண்பு முதலமைச்சர்கள் எங்களுக்கு மாண்பு துணை முதலமைச்சர் எங்களுக்கு அறிவுறுத்தியிருக்காங்க. கண்டிப்பாக வரக்கூடிய காலங்களில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே செயல்படுத்தி கொடுப்போம். இன்னொரு முறை இன்னொரு முறை உங்களுக்கு நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். போன எலெக்ஷன் நாலு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பு புதுசாக அறிமுகமான இருந்த போதும் புதுசாக அறிமுகமான என்ன நினைச்சாங்கன்னா டவுனில் ஓட்டு வாங்கிடுவோம். கரம்பக்குடி யூனியன் வந்தோடனே பத்தாயிரம் ஓட்டு டவுன்லேயே லீடிங் வாங்கிட்டோம். கரம்பக்குடி யூனியன் வந்தோடனே அந்த பத்தாயிரத்தையும் தாண்டி நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படின்னு எதிர்த்தரப்பு இருந்துகிட்டு இருந்தாங்க. பார்த்தீங்கன்னா கரம்பக்குடி யூனியன்லையும் மூவாயிரம் ஓட்டு லீடிங் வாங்கி கொடுத்தீங்க நீங்க. கரம்பக்குடியில வந்து நான் வாங்கின பத்தாயிரத்தையும் லீடிங் வாங்கி பதினோராயிரம் ஓட்டு ஆயிரம் ஓட்டு லீடிங்ல ஜெயிப்போம்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா கரம்பக்குடியிலையும் மூவாயிரம் ஓட்டு கூட வாங்கி பதிமூவாயிரம் ஓட்டு வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வச்சிங்க. என்றென்றைக்கும் நான் நன்றி கடன் உள்ளவனாக இருப்பேன். நன்றி, வணக்கம்.